Dharmapuri யில் புதுவாழ்வு திட்டத்தின் மூலம் நவீன சுகாதார முறையில் உற்பத்தியாகும் புளியால் கிராமப்புற பெண்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரித்து அவர்களின் பொருளாதார நிலையும் ஏற்றம் பெற்றுள்ளது. இதற்கு ஒகேனக்கல் புளி எனும் பெயர் சூட்டப்பட்டு உணவு கட்டுப்பாடு தரச் சான்றிதழ்களும் பெறப்பட்டுள்ளன. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவின் பேரில் புதுவாழ்வு திட்டத்தின் கீழ் கிராமப்புற மக்களின் வறுமையை போக்க பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் Dharmapuri மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மக்களின் பொருளாதார நிலையை உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நல்லம்பள்ளி, பெண்ணாகரம், பாலக்கோடு, மொரப்பூர், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய ஆறு ஒன்றியங்களுக்கு உட்பட்ட நூற்றி தொன்னூற்று மூன்று கிராம ஊராட்சிகளில் இருநூற்றி இருபத்தி இரண்டு கிராம வறுமை ஒழிப்பு சங்கங்கள் தொடங்கப்பட்டு கிராமப்புற ஏழை எளிய மக்களின் பொருளாதார நிலையை உயர்த்த பல்வேறு தொழில் உதவிகள், நிதி உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி புதுவாழ்வு திட்டத்தின் கீழ் பென்னாகரம் ஒன்றியம் ஆசாரப்பள்ளி ஊராட்சியில் புளி பதப்படுத்தும் நிலையம் ஏற்படுத்தித் தரப்பட்டது. மாநில சமச்சீர் வளர்ச்சி நிதியின் கீழ் ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு முதற்கட்டமாக பதினெட்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி மூலம் புளி பதப்படுத்தும் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. கிராம வறுமை ஒழிப்பு சங்கத்தின் மூலம் தொழில் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு ஏற்கனவே இப்பகுதியில் புளி நசுக்கும் தொழிலில் ஈடுபட்டு வந்த அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை தேர்வு செய்து மூன்று குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டு இத்தொழில் நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது.
புளி உற்பத்தியாளர்கள் மகளிர் கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக எங்களுடைய ஊராட்சியில் வாழ்வாதார வளாய்வு நாங்கள் செஞ்சோம். இந்த வாழ்வாதார வளாய்வு மூலமாக மக்களை ஒருங்கிணைத்து இந்த ஊராட்சியில் புளி நசுக்கும் தொழிலை வந்து நாங்கள் செய்யலாம் என முடிவு செஞ்சோம். இதன் அடிப்படையில் ஒரு ப்ரொப்போசலை வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பிச்சு மாவட்ட வளர்ச்சி நிதியின் கீழாக நாங்கள் வந்து ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வந்து ஒதுக்கி கொடுத்தாங்க. இந்த ஊராட்சியில் உள்ள அறுநூறு குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக உதவி செய்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இக்கூட்டமைப்பின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
புளி உற்பத்தி செய்ய ஹைட்ராலிக் பிராசசிங் இயந்திரம் மற்றும் பேக்கிங் இயந்திரம் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் தரமான புளியை கொள்முதல் செய்து சுகாதாரமான முறையில் ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ என பேக்கிங் செய்து Dharmapuri மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கும் பல்பொருள் அங்காடி, மளிகை கடைகள் மற்றும் பிற மாவட்டங்களுக்கும் சில்லறையாகவும் மொத்தமாகவும் விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. இதற்கு ஒகேனக்கல் புளி என்னும் பெயர் சூட்டப்பட்டு உணவு கட்டுப்பாடு தரச் சான்றிதழ்களும் பெறப்பட்டுள்ளன. இத்தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு சீருடை, கையுறை, தொப்பி ஆகியவையும் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆசாரப்பள்ளி கிராமப் பகுதியைச் சேர்ந்த சுமார் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட மகளிருக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பும் போதுமான ஊதியமும் கிடைத்து வருவதால் பெண்களின் பொருளாதார நிலைமை ஏற்றம் பெற்றுள்ளது. இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பெண்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
பெண்கள் சுய உதவி குழுவில் நாங்கள் வேலை செய்கிறோம்.
எங்களுக்கு வந்து முதல்வர் அம்மா அவர்கள் வந்து புளி ப்ரெஸ் பண்ணி பேக் பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இது மூலிமா எங்கள் பெண்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் எங் எங்கள் வாழ்வாதாரமும் வளர்ச்சி பெற்று வரோம். இந்த வாழ்வாதாரத்தை வழங்கிய தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
மூணு குக்கிராமங்களையும் சேர்ந்து ஆறுநூறு உறுப்பினர்கள் நாங்கள் வந்து இருக்கோம். ஆறுநூறு உறுப்பினர்களும் அதாவது கட்டி அதுக்கப்புறம் வந்து மாநில சமச்சீர் வளர்ச்சி நிதியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வந்து அம்மா அவர்கள் ஒதுக்கியிருக்காங்க எங்களுக்கு. கால் கேஜி, அரை கேஜி, ஒரு கேஜி இந்த மாதிரி அது வெயிட் போட்டு ஃப்ரெஷ் பண்ணி நாங்கள் வந்து அதை பேக் பண்ணி விற்பனை செய்து வரோம். அதை வந்து கடைங்களுக்கு, அதுக்கு பொருட்காட்சி இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு வரோம். குடும்ப வாழ்வாதாரமும் பெருகி இருக்கு. இந்த வாய்ப்பை அளித்த தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதுவாழ்வு திட்டத்தில் பெண்களுக்குன்னா நிறைய பயிற்சிகள் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு எங்கள் இப்போ பெண்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து மகளிர் சுய உதவி குழுமம் ஒரு வேலை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. சொந்த ஊர்லேயே வேலை பார்க்குற மாதிரி ஒரு நல்ல எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. இந்த வாய்ப்பை நல்கிய தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட நடவடிக்கையால் பெண்களின் பொருளாதார வாழ்க்கைத் தரம் உயர்ந்ததோடு மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கையுடன் வாழ வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஜெயா பிளஸ் செய்திகளுக்காக Dharmapuri ஸ்ரீனிவாசனுடன் கணேசன்.